மறையூர் ஒரு வரலாற்று கொண்ட ஊர் மறையூர். அது என்ன வரலாறு என்றால், மறை என்பதற்கு வேதம் என்ற சொல் உண்டு. இரண்டாவதாக இராமாயணத்தில் வரக்கூடிய மான் மறைந்த ஊர் மறையூர். மூன்றாவதாக திருமறைக்காடு, அது தற்பொழுது வேதாரண்யம் ஆக பெயர் மாற்றப்பட்டுள்ளது மறையூர். என்னுடைய தகப்பனார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் பிறந்தவர் மறையூரில். அந்த மறையூரில் பலர் வாழ்ந்திருக்கிறார்கள். சோழர்கள் காலத்தில் இருந்து, அப்படியென்றால் அந்த வரலாறு ஆயிரம் வருடங்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் மயூரநாதர் கோயில் ஒரு சிவன் கோயில், அது மயிலாடுதுறையில்தான் இருக்கிறது. அந்த காலத்திலேயே, சோழர்கள் காலத்திலேயே சித்தர்காடு இருந்திருக்கிறது. அசிக்காடு என்ற கிராமமும் மறையூருக்கு அருகாமையில் இருக்கிறது. ஆதலினால் இந்த மறையூரின் வரலாறு ஆயிரம் வருடம் என்று கருதலாம். எதை வைத்து சொல்கிறேன் என்றால், மயூரநாதர் கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. அது சற்று முன்னே பின்னே ஆக காலம் இருக்கலாம். ஆனால் நன்றாக தெரியும், மிகப்பெரிய கோயில். எனவே மறையூர் ஒரு வரலாறு சிறப்பான ஊர் என்று சொல்லலாம், கருதலாம். சார் வணக்கம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?